நாளைக்கு my friends, இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நைட் டிஃபனுக்கு இட்லி மாவு, தோசை மாவு இப்படி ரெண்டுமே தீர்ந்து போயிருந்தது. கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுனால சரி நாளைக்கு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அந்த மாதிரி டைமில் நமக்கு சட்டுன்னு கை கொடுக்குறது இந்த கார தோசை தான். ஸோ அதுக்கு தேவையானதெல்லாம் ஈவினிங்கே ஊற வச்சிருந்தேன். அந்த நைட்டு ஏழு மணி போல் அந்த தோசை மாவு அரைக்கிறது, வெங்காயம் கட் பண்ணுறது, இந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸ் பார்த்துருந்தேன். அந்த ரீல்ஸில் சொல்லியிருந்த விஷயம் ரொம்ப உண்மை, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் உங்களோட பகிர்ந்துக்கலான்னு சொல்லிட்டு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம கொஞ்சம் குண்டாக இருந்தோன்னா, ஏன் இவ்வளோ குண்டாக இருக்க, என்னாச்சு, தைராய்டு எதுவும் வந்துருச்சா, எதாவது இந்த வெயிட்டை கம்மி பண்ணலாம்ல, எக்ஸசைஸ் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுவே நம்ம கொஞ்சம் ஒல்லியாக இருந்தோன்னா, ஏன் இவ்வளோ ஒல்லியாயிட்ட, ஏன் இப்படி சரியாக சாப்பிட்றது இல்லையா, இல்லை சுகர் எதுவும் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணி இருந்தோன்னா, ஏன் ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற, கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக இரு, அக்கறையாக இரு குடும்பத்தில் அப்படின்வாங்க. ஸோ இருக்கிற மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் பண்ணோன்னா, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் இப்படி ட்ரெஸ்ஸு வாங்குறது கூட யோசிக்கிற, சிக்கனமாக இருக்குன்ற பேரில் ரொம்ப கஞ்சமாலாம் இருக்காத அப்படின்வாங்க. கொஞ்சம் ஓப்பனாக பேசி சிரித்தோன்னா, ஏன் இவ்வளோ பேசுகிற, ஏன் இவ்வளோ சிரிக்கிற, கொஞ்சம் கம்மி பண்ணு பேசுகிறத, ஓப்பனாக பேசுகிறத கம்மி பண்ணு, சிரிக்கிறத கம்மி பண்ணு அப்படின்வாங்க. அதுவே ரொம்ப கம்மியாக பேசணுன்னா, ஏன் பேசவே மாட்டேங்கிற, சிரிக்கவே மாட்டேங்கிற, ரொம்ப மூடி டைப்பாக மாறிட்ட அப்படின்வாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் குறை சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப உண்மை அப்படிங்கிறது அந்த ரீல்ஸில் நான் பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சுது. ஸோ நானே வந்து நல்லா பேசுவேன், நல்லா சிரிப்பேன். நிறைய பேர் என்னை கலாய்ச்சிருக்காங்க, கிண்டல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பேசுகிற, ரொம்ப சிரிக்கிற, எப்படி சொல்கிறது, அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது ஸ்பீக்கரெல்லாம் முழுங்கிட்டியா, ஸ்பீக்கரே இல்லாமல் உன் குரல் இவ்வளோ சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னோடய இயல்பு. ஸோ அது எனக்கு பிடிச்சிருக்கு, என்னை பிடிச்சவருக்கு அது பிடிச்சிருக்கு, அவர் எதுவும் பெருசாக சொல்லிக்கிறது இல்லை. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டும் ரொம்ப கம்மியாக பேசுவார், கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவார். அதுக்கு நிறைய பேர் என்கிட்டே கலாய்ச்சது உண்டு, உன் புருஷன் பேசுகிறது கூட காசு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வளர்ந்த விதம் அப்படி, அது எனக்கு பிடிச்சிருக்கு, அவர் அப்படியே இருக்கார், அது எனக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருப்போம், யார் என்ன வேணால் சொல்லிட்டு போயிட்டே இருக்கட்டும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.